ஆதியே துணை பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர் அவர்களின் திருவருள் துணை கொண்டு இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது, இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் ஒரு ஏமாற்றங்கள், இந்த குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறு. இவங்களாம் என்னென்னா பெரியவங்க நூலை எடுத்துக்க வேண்டியது, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னா படிச்சிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட அதை பிரயோகப்படுத்துறது. எல்லா நூல்களையும் தெரிஞ்ச மாதிரியே ஏன்னா எழுதுனவங்க பெரியோர்கள், எல்லாம் அறிந்தவர்கள் எழுதுகிறாங்க. இது 3 வேளை சோத்தை தின்னுபிட்டு நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு தெரிஞ்ச மாதிரியே விட்டு ஓட்ட வேண்டிய அந்த மாதிரி மக்களெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணை சுற்று, இப்போ கேட்டால் எங்கே பார்த்தாலும் கண்ணை சுற்றுன்னு தான் சொல்கிறான், அதான் உபதேசமாக. இல்லைன்னா நாக்கு அறுத்து அது உள்ள தொலையில் வைக்கிறது, இல்லை இத்தனை மணி நேரம் இருந்தால் ஒரு விளக்கு பொருத்திட வேண்டியது, உற்று நோக்க வேண்டியது, விளக்கை ஏற்றிட வேண்டியது, அந்த விளக்கை பார்த்து கண்ணும் போச்சு காதும் போச்சுன்ற மாதிரி இப்படி மக்களெல்லாம் வந்து இப்படி ஏமாற்றத்தில் இந்த உலகமே முழுகி போச்சு. அதைத்தான் நம்ம சொல்லணும். இதுலேருந்து இந்த அப்பப்போ வந்து பெரியோர்கள் வராங்க, வந்து மக்களுக்கெல்லாம் வந்து போதனைகளை நடத்தி உண்மைகளை சொல்லி விளக்க அளித்து இப்படி போய் சேர்றதுங்களாம் 1 2 3 தான், மிஞ்சி போனால் ஒரு 7 இருக்கும், ஒன்று ஒரு 10 அது வந்து இந்த மாதிரி மக்களை சேர்க்க விடாமல் கூட இருந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பண்ணி அந்த பக்கம் இழுத்துக்க வேண்டியது. பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லை. எந்த நூல் எடுத்தாலும் எங்களுக்காக எழுதுனது தான், மக்களுக்கு எழுதுனது தான். மக்களுக்கு தான் படித்ததை தான் யோசிக்கிறத தான் வந்து நினைக்கிறத மக்களுக்கு புகுத்திடணும். அந்த ஒரே காரணம் தவிர வேறு எந்த அவங்கள ஏற்றி விடுறதுக்கு செத்த பிறகு எதுக்கு அந்த 2 கண்ணு அழுகி போகுது? கண்ணை சுற்று சுற்றுன்றாங்களா, செத்த அவங்க கண்ணு அப்படி நல்ல நிலையை நிற்குதா, அழுகி போகாதா? அப்போ எதுக்கு அந்த வேலை? செத்த பிறகு வாயிலையும் வருது, கீழேயும் வருது, மேலேயும் கக்குது கீழேயும் கக்குது. இதுதான் ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கையா? அப்போ இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? இப்படித்தான் போகணுமா எல்லா மக்களும்? இல்லையே, அப்படி சொல்லலையே. அந்த 2 தேகம் மட்டும் எப்படி நமக்கு தப்பிச்சு நின்று வழிகாட்டுது? ஏன் மற்றெல்லாம் அழிஞ்சு போகுது? இதெல்லாம் யோசிக்கிறதுக்கே பெரியோர்களால் மட்டும் வந்தால் தான் யோசிக்க முடியும். இல்லை யாராக இருந்தாலும் இதை பற்றி யோசிக்க முடியாது, சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இதை மாற்றி இந்த உலகத்தை திருத்த வந்தவங்க தான் மெய்வழி தெய்வம் அவர்கள். ஆனால் அவங்க வந்தது அந்த ஊரை உண்டாக்குனாங்க. இப்படித்தான் மக்களெல்லாம் வாழணும்னு வாழ வச்சாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது முன்ன பின்ன.
இப்போ அதில் வந்த உடனே தான் தெய்வம் இப்படியெல்லாம் பாடுபட்டு ஒரு ஒரு மக்களை தேற்றி இருக்கிறாங்கன்னு தெரியுது. வேற யாரும் இதில் பெரிய ஆளே கிடையாது. அவர்களை தவிர அந்த மெய்வழிச்சாலையில் அவர்களை தவிர வேற யாரும் பெரியவங்க கிடையாது. ஏன்னா வயசுல பெரியவங்க இருக்கலாம், அனுபவத்தில் பெரியவங்களா இருக்கலாம், மற்றபடி இறையை சன்னதம் பெற்று அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது. நம்பி ஏமாந்துடம் கூடாதுன்னு தான் இதை தெய்வமே உத்தரவு பண்ணியிருக்காங்க. இந்த மூல வர்க்கத்தோடு சேர்ந்தா பதவி சொத்தை ஆயிடும். ஏன்னா இப்போ மூல வர்க்கத்து மூலியமாக தான் ஒன்றுமில்லாத மிருகங்கள்லாம் ஒன்று சேர்ந்துருக்குது. அங்கே அப்படியே ஆதி காலத்துலேருந்து அப்படி வந்தது தான் மனிதன். ஈஸியாக எதாவது சொல்கிறாங்களா, அதை எடுத்து வச்சுக்கிட்டு நடக்கலாமா அப்படின்னு கெட்டு குட்டிச்சோராக போச்சு. இப்போ பெரிய சிவவாக்கியர் சொல்கிறாங்க, நட்ட கல் தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமொணன்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ, நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவும் சுவை கறி அறியுமோ. இப்போ இப்படிலாம் சொல்கிறாங்க. அங்கே வந்து கோவிலில் கல் வந்து இப்போ கல் வடிக்கும்போது கல்லுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாம் பேப்பரில் பார்த்தால் சாமி சிலை திருடு போய்விட்டது அப்படி தான் சொல்கிறாங்க. இதே எங்கே கேட்டாலும் சிலை திருடி விட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. அதாவது ஒரு தங்க சிலையாக இருந்தாலும் கல் சிலையாக இருந்தாலும் சிலை சிலை தான். ஆனால் நம்ம நினைவானது அப்படி சிலைன்னு சொல்லி ஒத்துக்காது. ஏன்னா இறைவன் சொல்லி பழகிட்டதுனால இறைவன் சொல்லி தான் நம்ம பார்ப்போம். இது இன்னதுன்னு சொல்லி பிரித்து காட்டுறது சித்தர்கள் தான். இது வந்து அவங்க வேற எது தனக்குள்ளே இருக்க இறைவனை அறியணும் அப்படிங்கிறத அவங்க எல்லாமே இந்த உலகத்துக்கு வந்தவங்க அத்தனை பேருமே. ஆனால் அவங்களெல்லாம் சொல்கிறது வந்து மூட்டை கட்டி போட்டுட்டாங்க. இப்போ யார் சொல்கிறாங்க, இப்போ என்ன சொல்கிறாங்க? ஏன்னா இதை தெளிவாக சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ சங்க சங்கமாக வந்து 4 கிரந்தங்கள் இங்கே தமிழிலே இறக்கியிருக்கிறாங்க தெய்வம். முன்னாடி வந்து ரிக் யஜுர் சாம அதர்வன் வேதம் வந்துச்சு. இப்படி ஒரு ஒரு காலத்துலேயும் 4 வேதங்கள் வந்திருக்குது. மேலே 6 வேதங்கள்லாம் கிடையாது. இந்த 4 வேதங்கள் மட்டும் காலகாலமாக ஒவ்வொரு பெரியோர்களால் இறக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் பார்த்தா ஒரே விஷயத்தை தான் பேசுது, வேற தனித்தனி விஷயத்தை பேசலை. படிக்கிற எங்களுக்கு தெரியும் பகவத்கீதை என்ன சொல்லுது, குருகீதை என்ன சொல்லுது, அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. உனக்குள்ளே இருக்க ஒரு பெரியோர்கள் வரும்போது அவங்க கிட்ட நீ அடைஞ்சி அறியணும்னு தான் சொல்கிறாங்க. ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பெரியவங்க, மூச்சு ஓடுறவங்களாம் பெரியவங்க கிடையாது. அவங்க அந்த பொருளை தெரியாது. மூச்சோட தவத்தில் இறக்கிற கிரந்தங்களுக்கு மூச்சு ஓடுற மனுஷன் எப்படி சொல்ல முடியும்? புரிஞ்சிக்கலாம், படித்து இன்னது சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். தப்பு தப்பாக புரிஞ்சுக்கினேன் என்னமோ இவருக்காக தான் அது எழுதப்பட்டது மாதிரியே பேசின்னு இப்போ மக்களெல்லாம் ஏமாந்து போகிறாங்க. போகட்டும், ஏன்னா என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. மக்களுக்கு வந்து என்ன, தெய்வம் என்ன உத்தரவு பண்ணாங்க? இப்படி பல மக்களும் வந்து சேர்ந்தவங்க, அவங்களாம் எல்லாத்துக்கும் போனவங்க தான். அனந்தர்களாக வந்து தெய்வம்னு எண்ணி வரல. ஏற்கனவே எல்லா விஷயத்திலும் போய் அடிபட்டு உதப்பட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தவங்க தான் தெய்வத்துக்கிட்ட வந்தாங்க. தெய்வமும் அப்படி தான் போனாங்க. கடைசியில் இறைவனாகவே ஆனாங்க அவங்க. அதுக்குண்டான செயலைத்தான் இப்போ இறைவனை அடையலாம், இறைவனாக முடியாது. முடிஞ்சு போச்சு, குரு பரம்பரை முடிஞ்சிடுச்சு. எந்த இடத்துலையும் குருவை பற்றி சொல்லுவாங்க, ஆனால் தெய்வந்தான் அந்த குருவாக நிற்கிறதாங்க. குருவை பெறாமனு குப்பையே ஆவான், ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்தில் இருக்குது. அப்போது அவர்களெல்லாம் வந்து தெய்வம் அடைஞ்சதைத்தான் சொன்னாங்க. ஒரு குருவை அடைஞ்சாங்க, அவங்க இறைவன் ஆனாங்க. அதைத்தான் குரு வேணும்னு சொல்லியிருப்பாங்களே தவிர தான் அடைஞ்சதை தான் குரு அப்படின்னு அவங்க குரு அடுத்த மக்களுக்கு அவங்க குருவானாங்க. யமன் படர் அடிபடு திரு மெஞ்ஞான குரலை படித்து பார்த்தீங்கன்னா தெய்வம் தெய்வம் தான் பேசியிருப்பாங்க. ஒருவன் எந்த கவலைப்பட்டாலும் சரி, எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அவன் வந்து ஒரு தெய்வத்தை கண்டிப்பாக அவன் அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த கிரந்தங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், குருன்னு போடலை. தெய்வத்தை அவன் அடைந்தே ஆகணும், தெய்வத்தை உயிராக வச்சுக்கணும். அப்போ தெய்வத்தினோட செயல் என்ன அப்படின்னு அவங்க கிரந்தத்தில் சங்க சங்கமாக எழுதியிருக்காங்க. அதை படிச்சுட்டு கூட அது திருத்திக்கலைனாக்கா நம்ம என்ன சொல்ல முடியும்?